Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் தொடர்ந்து மார்க்கெட் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த வாரம் விவேகார்வர் சார் கிட்ட தான் நம்ம மார்க்கெட் அப்டேட் கேட்க போகிறோம். மார்க்கெட் வந்து தொடர்ந்து இறங்கி ஏறி அப்படியே கொஞ்சம் ஒரு 2 நாள் வந்து அப்படியே Recovery கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பெரிய ஏற்றம் அப்படின்றது ஏறலையே, ஒரு சின்ன சின்ன ஏற்றம்ல தானே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பேசலாம். விவேகார்வர் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், என்ன சார் மார்க்கெட் வந்து நீங்கள் ஏற்கனவே சொல்லி தான் வச்சுருக்கீங்க, பெருசாக வந்து ஒரு மூமெண்ட் இருக்காதுன்னு. அதே மாதிரியே இப்போ வந்து அப்படி போயிட்டு இருக்கு மார்க்கெட். நிறைய பேர் வந்து லாஸ் லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு இந்த மார்க்கெட்? எப்போ தான் வந்து Recovery ஆகும்? இது என்ன எஃப்ஐஐஸ் வந்து தொடர்ந்து விற்கிறது மட்டும்தான் காரணமா, இல்லை வந்து வேர்ல்டு மார்க்கெட் ஃபுல்லாகவே வந்து இந்த ட்ரம்ப்போட ஒரு கெடுபிடியினால வந்து இறங்குதா, என்ன நடக்குது சார்?
ஸோ வணக்கம் மேடம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் தொண்டை கொஞ்சம் சரியில்லை இன்னும், ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக பேசுவேன் நான். ஒரே ஒரு விஷயம், எப்போதான் Recovery ஆகும்? இன்ஃபேக்ட் நிஃப்டியோட லோலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் 4ஆம் தேதி வந்து நிஃப்டியோட லோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 21,964. ஓகே, அண்ட் முந்தா நேற்று க்ளோஸ் ஆகும்போது க்ளோஸ் வந்து அப்ராக்சிமேட்லி 21,552. ஸோ இண்டெக்ஸோட லோஸ்லேருந்து ஆல்மோஸ்ட் 600 பாயிண்ட்ஸ் வந்து Recovery வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதே மாதிரி சென்செக்ஸோட லோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 72,633. அன்னைக்கு ஃப்ரைடேயோட க்ளோஸ் வந்து 74,332. ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் எவ்வளோ ஆயிடுச்சு? இங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1500 பாயிண்ட்ஸு Recovery வந்து சென்செக்ஸ்லையும் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இது வந்து இப்படியே Recovery ஆகுமா? இன்ஃபேக்ட் சென்செக்ஸோட நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா 71,800, அது அஃப்கோர்ஸ் இன்னும் 1000 பாயிண்ட் கீழே இருக்கு. ஆனால் 1000 பாயிண்ட் இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு வந்து பெரிய விஷயம் இல்லை, ரைட்டா? ஸோ இந்த ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுக்கணும்னு எடுக்க போகுதுன்னு அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு, முதல் விஷயம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட்டு மார்க்கெட் வந்து கரெக்ஷன் வரலாம், வரும்போது என்ன காரணத்தோட வரும் அது வந்து நம்மளால சொல்ல முடியாது. இது வந்து நான் பல வாட்டி நம்ம ஷோல வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, ஸோ அந்த காரணம் வந்து ட்ரம்ப்பா இருக்கலாம் ஆர் what ever, நீங்க வந்து என்னென்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வந்து மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு காரணம் வேணும் மேடம் சொல்ல போனா. ஓகே, கரெக்ஷனுக்காக அந்த காரணம் வந்து மார்க்கெட் கிடைச்சிது, ட்ரம்ப் மூலியமா கிடைச்சிது. அஃப்கோர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி ட்ரம்ப்னால இந்த கரெக்ஷனா டெஃபினெட்லி ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் இந்த மார்க்கெட்ல வந்து ஒரு ட்ரிகர் வந்து ஆயிருக்கு கரெக்ஷனுக்காக. எதுக்குன்னா இப்போ எல்லா நாட்டு வேல்யூ வந்து அவர் வந்து டேரிஃப் பத்தி பேசிட்டு இருக்காரு, டேரிஃப் போட்டுட்டு இருக்காரு. ஸோ அது போட்டதுனால கண்டிப்பா வந்து சில கண்ட்ரீஸ்க்கு வந்து அது எஃபெக்ட் ஆகும்னு சொல்லி மார்க்கெட்ல ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ அதுக்காக வந்து ஒரு கரெக்ஷன் வந்து மார்க்கெட்ல ஆல்ரெடி வந்துட்டு இருக்கு. இவ்வளோ வரைக்கும் நீங்க வந்து நோட் பண்ணீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்ஸ் மேல வந்து பெருசா, இந்தியன் எக்கானமி மேல வந்து பெருசா ட்ரம்ப் வந்து எந்த இது என்ன சொல்லுவாங்க டேரிஃப் வந்து போடல இவ்வளோ வரைக்கும். அண்ட் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கும்போது நம்மளோட commerce minister I think Piyush Goyal வந்து இன்னும் யூஎஸ்ஏல தான் இருக்காரு, அமெரிக்கால தான் இருக்காரு, to talk to Trump administration. அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அது டேரிஃப் எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஆல்ரெடி நம்ம கவர்மெண்ட் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் ட்ரம்ப் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அவரும் வந்து பார்கெனிங் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க வந்து எங்க ப்ராடக்ட்ஸ் மேல வந்து டேக்ஸ் போட்டீங்கன்னா நாங்க கூட உங்க ப்ராடக்ட்ஸ் மேல டேக்ஸ் போடுவோம்னு சொல்லி தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு. Which is our point of வியூல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் தப்பு இல்லை, ரைட்டா? அவரோட நாட்டுக்கு அவர் பாக்குறாரு. அதே மாதிரி நம்ம நாட்டை வந்து எப்படி காப்பாற்றணும்னு சொல்லி அந்த டேரிஃப் இல்லாம எப்படி எஸ்கேப் ஆகணும்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட் வந்து பார்த்துட்டு இருக்கு. ஸோ not ரெண்டு சைடையும் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஓவரால் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனா டெஃபினெட்லி நீங்க சொன்ன மாதிரி காரணம் மெயின் வந்து கரெக்ஷனோட இந்த டேரிஃப்ஸை பயப்பட்டுட்டு தான் மார்க்கெட்ல வந்து கரெக்ஷன் வந்து வந்திருக்கு. அது ஒண்ணு. சரி, இதனால வந்து நீங்க கேட்கலாம் இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகும்? ஸோ பேசிக்கலி ஏதாவது ஒரு இந்த மாதிரி டேரிஃப்னால யூஎஸ் எக்கானமி வந்து Recovery ஆகுதுன்னு வைங்களேன், ரைட்டா? யூஎஸ் எக்கானமி Recovery ஆகுதுன்னா டெஃபினெட்லி வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு அதுவும் வந்து நல்லது. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, இவ்வளோ கரெக்ஷனுக்கு அப்புறம் இப்போ வந்து எஃப்ஐஐஸ் அதான் சொன்னேன் நான், லோலேருந்து ஆல்மோஸ்ட் 600 பாயிண்ட் Recovery வந்து மார்க்கெட்ல வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, ஸோ இவ்வளோ வரைக்கும் இந்த ஃபால்க்கு அப்புறம் எஃப்ஐஎஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அக்ரெசிவாக விற்க மாட்டாங்க. எதுக்குன்னா வேல்யூவேஷன்ஸ் ஆக்சுவலாகவே ரொம்ப ஃபேர் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு மேபி ஒரு 3 months 4 months before நான் வந்து மார்க்கெட் காஸ்ட்லி காஸ்ட்லின்னு சொல்லிட்டு இருந்தேன். சில செக்டர்ல ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கு. அஃப்கோர்ஸ் அந்த செக்டர் மட்டும் கரெக்ஷன் ஆகாம ஓவரால் எஃப்ஐஎஸ் விற்றதுனால எல்லாமே வந்து கரெக்ஷன் ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு ரேட்ல வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இண்டெக்ஸோட நம்ம வந்து ஃபார்வர்ட் எர்னிங்ஸ் பார்ப்போம் இல்லை, அந்த ஃபார்வர்ட் எர்னிங்ஸ் வந்து அப்ராக்சிமேட்லி 20ல ஓடிட்டு இருக்கு. ஓகே, அடுத்த வருஷம் இந்த மார்ச் வந்து ஆல்மோஸ்ட் முடிய போகுது. ஓகே, ஸோ இந்த மார்ச் வந்து முடிஞ்சு அடுத்த வருஷத்தோட எர்னிங்ஸ் வந்து நம்ம வந்து ஃபேக்டரிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அடுத்த வருஷம் எர்னிங்ஸ் வந்து நீங்கள் வந்து ஃபேக்டரிங் பண்ணீங்கன்னா நம்மளோட valuation forward earnings Sensex and Nifty வந்து அப்ராக்சிமேட்லி 18-19 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, இதே எர்னிங்ஸ் வந்து 6 மாசத்துக்கு முன்னாடி 24, 25 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ இவ்வளோ பெரிய கரெக்ஷன் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி இண்டெக்ஸ்லேயே பார்த்தாச்சு, ரைட்டா? ஸோ இதுக்கு மேலே வந்து எஃப்ஐஎஸ் வந்து மொட்டையாக விற்பாங்களா? டெஃபினெட்லி அவங்களும் வந்து பார்ப்பாங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக விற்று நோ யூஸ். ஏன்னா விற்றாங்கன்னா இப்போ வந்து ரொம்ப லோ வேல்யூவேஷன்ஸ்ல அவங்க வந்து விற்பாங்க. ஸோ இப்போ என்ன ஆக போகுதுன்னா மேபி எஃப்ஐஎஸ் கூட யோசிக்க ஸ்டார்ட் பண்ணி பையிங் வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் கண்டிப்பாகவே இருக்குது. ஓகே, ஸோ நம்ம வந்து ஆக்சுவலாக ஓவராலாக பயப்படக்கூடாது. பையிங் இன்ட்ரெஸ்ட் வந்து மார்க்கெட்டில் வரும். எப்போ வரும் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஆனால் அது வந்து ஓவர் டியூ ஆல்ரெடி. ஸோ நான் சொன்ன மாதிரி கரெக்ஷன் வரும் வரும் சொல்லும் போது உடனே கரெக்ஷன் வரல, ரைட்டா? ஒரு டைம் கொடுத்து தான் கரெக்ஷன் வந்தது. ஆனால் கரெக்ஷன் வரும், அதான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு டைம் அது கடவுளுக்கு தவிர வேற யாரும் சொல்ல முடியாது எப்போ வரும், என்ன டைம் வரும், எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி. அதே மாதிரி இன்னைக்கு டேட்ல வந்து நீங்க வந்து பையிங் எப்போ வரும்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா டேட்டு டைமு அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் பையிங் வந்து ஆல்ரெடி ஓவர் டியூ. ஸோ திடீர்னு பையிங் வந்து எப்போ வேணா ஸ்டார்ட் ஆகலாம், அந்த சான்ஸ் இருக்கு. இப்போ 600 பாயிண்ட் Recovery ஆயிருக்கும் லோலேருந்து. இந்த பையிங் வந்து கண்டினியூ ஆகுமா இல்லையா, ஆர் வேற புல் ட்ராப்பா, அது வந்து சொல்றது மேபி ஒரு வாரத்துக்கு அப்புறமா தெரியும். ஆனால் நம்ம வந்து எதிர்பார்ப்போம் இல்லை, எதிர்பார்க்க பார்ப்போம் இல்லை, நம்ம வந்து ரியலைஸ் பண்ணுவோம் இல்லை, ஓகே இனிமேட் பையிங் வந்துச்சு ஆல்ரெடி, இனிமேட் நம்ம வந்து ஹோல்ட் கண்டிப்பா இன்னும் வாங்கணும், அந்த மாதிரி யோசிக்கிறதுக்குள்ள வந்து மார்க்கெட் நிறையாவே Recovery ஆயிருக்கும். ஸோ அதான் விஷயம் மேடம்.
Okay
so இது வந்து வாங்குற நேரம் தான் டெஃபினெட்லி பையிங் வந்து எத்தனை மணி எத்தனை என்ன டேட்டு அதெல்லாம் வந்து சொல்றது கண்டிப்பா கஷ்டம், ஆனால் வரும்.
okay sir. So வாங்குற நேரம் தான் சொன்னீங்கல்ல சார். இப்போ வந்து நீங்கள் உங்கள் கிளைண்ட்ஸுக்கெல்லாம் இப்போ வாங்கி வச்சிட்டு இருக்கீங்களா? எந்த மாதிரி செக்டார்ஸ்ல இப்போ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு பாருங்களேன், அகெயின் நீங்க வந்து இந்த பட்ஜெட்டை வந்து நீங்க ஃபேக்டரிங் பண்ணி யோசிச்சீங்கன்னா ஷார்ட் எனக்கு தெரிஞ்சு பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் சர்வீசஸ் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இங்கேருந்து கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் சர்வீசஸ் முதல்ல கூட பேசியிருக்கேன். ஓகே, அண்ட் எனக்கு தெரிஞ்சு அந்த செக்டரை வந்து Recovery கொடுக்கறதுக்கு அதுவும் ஓவர் டியூ சுச்சுவேஷன்ல வந்து இருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது, இந்த பட்ஜெட்ல வந்து பட்ஜெட் ட்ரிகர் பண்ண கன்சம்ஷன். இப்போ நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னா பட்ஜெட்டுக்கு அப்புறம் உடனே மார்க்கெட் மேலே போயிடும்னு. ஏன்னா பட்ஜெட் நல்லா பட்ஜெட்டாக இருந்தது, உடனே மேலே போயிடும்னு நினைச்சாங்க. ஆனால் எஃப்ஐஐ செல்லிங் ஸ்டார்ட் ஆனதுனால மார்க்கெட் வந்து மேலே போகல. ஓகே, ஆனால் பட்ஜெட்டோட பாசிட்டிவ் என்னென்ன பட்ஜெட்ல இருந்ததோ அதெல்லாம் முடிஞ்சிச்சா?
Okay
அந்த மாதிரி இல்லை. பட்ஜெட்ல இருக்கிற பாசிட்டிவ் இப்போ கூட அப்படியே இன்டாக்டாக தான் இருக்கு.
ம்.
ரைட்டா? ஸோ என்னன்னா பட்ஜெட்ல almost 1 lakh rupees per head per family வந்து அவங்க வந்து டேக்ஸ் மூலியமா வந்து மிச்சம் ஆக போகுது. ஸோ அந்த அமௌண்ட் வந்து கன்சம்ஷன் செக்டர், நான் டிஸ்கிரிஷனரி செக்டர் சொல்லுவோம் இல்லை, அதில் வந்து கண்டிப்பாக மக்கள் வந்து செலவு பண்ண போகிறாங்க. ஸோ பட்ஜெட்னால கன்சம்ஷன் ட்ரிவன் ஸ்டாக்ஸ் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ ஒன்று பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் சர்வீசஸ் சொல்லிட்டு இருந்தேன் நான்.
ம்.
இன்னொன்று வந்து கன்சம்ஷனு, இன்னொன்று வந்து ட்ரம்ப் வந்து இதுலேயும் டேரிஃப் போடுவாங்கன்னு ஒரு இது இருந்தது ஃபார்மா செக்டரில். ஸோ ஃபார்மா செக்டர் வந்து நல்லா கரெக்ஷன் பார்த்துருந்தோம் ஆல்ரெடி.
ஓகே.
ஸோ அடுத்த ஸ்டெப் வந்து ஃபார்மா செக்டர் வந்து Recovery கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து செக்டரல் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா கூட இந்த 3 செக்டர் 4 செக்டர் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் இப்போ கூட பண்ணலாம்.
ம்.
In fact
Okay sir. So இப்போதைக்கு வந்து நம்ம இப்போவும் வாங்குறதுக்கு வந்து தயாரா இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்றீங்க. நிறைய பேர் வந்து இப்போ ஐயோ இந்த சுச்சுவேஷன் வந்து பயந்து ஹேண்டில் பண்றாங்களே, இப்போ இப்படியே போயிட்டு இருக்கு, இதை நம்ம வந்து வித்துட்டு வெளியே போயிடலாமா அப்படின்ற ஒரு பயமும் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி வித்துட்டு வெளியே போயிடலாமா, இல்லை வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அதுக்கு தான் எப்பயுமே நான் வந்து சொல்லிட்டு இருப்பேன், அட்வைசரோட ஹெல்ப் எடுங்கன்னு.
ம்.
எதுக்குன்னா இப்போ என்கிட்ட வந்து மேபி 100ல 2 பேர் தான் கால் பண்ணி சார் என்ன ஆக போகுதுன்னு பயப்பட்டுட்டு கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஓகே, மற்றவங்களுக்கு வந்து தெரியும் நான் காஸ்ட்லியாக இருக்கும்போது காஸ்ட்லின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன், இப்போ வந்து சீப்பாக இருக்கு, ஸோ கண்டிப்பாக வந்து வாங்குற நேரம்னு வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து இன்னொரு அனலைஸ் பண்ணீங்கன்னா data, mutual fund SIPs data இருக்குல்ல, ஸோ நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் கிட்ட நான் வந்து பேசிட்டு இருக்கேன். அங்கேயும் என்ன ஆயிட்டு இருக்குன்னா, இந்த எஸ்ஐபி போடுவாங்கல்ல மாதம் மாதம், எஸ்ஐபி வந்து ஸ்டாப் ஆகிற எஸ்ஐபி இப்போ ஜனவரியில் வந்து ஸ்டார்ட் பண்ண எஸ்ஐபியோட ஸ்டாப் ஆன எஸ்ஐபி வந்து அதிகம்.
ம். Okay.
Okay, ஆனால் அந்த ஸ்டாப் பண்ண எஸ்ஐபிஸ் வந்து நீங்கள் டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து மியூச்சுவல் ஃபண்டு டிஸ்ட்ரிபியூட்டர் எங்கள் மாதிரி கிளையண்ட்டோட எஸ்ஐபிஸ் கம்மியாக இருக்குது. ஆனால் மெஜாரிட்டி வந்து டைரெக்டாக போய் விதவிதமான ஆப்பில் வந்து பையிங் செல்லிங் பண்ணுறாங்கல்ல, அந்த எஸ்ஐபிஸ் தான் நிப்பாட்டியிருக்காங்க மக்கள் அதிகமாக.
ம்.
எதுக்குன்னா அவங்ககிட்ட வந்து யாரும் அட்வைசர் இல்லை, எதுவுமே இல்லை, அவங்களே ஒரு முடிவு எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக என்ன ஆகும், மார்க்கெட் Recovery ஆகும்போது எங்கள் கிளைண்ட்டு எஸ்ஐபி நிறுத்தாத கிளைண்ட் எல்லாம் வந்து சம்பாதிக்க போகிறாங்க. அண்ட் எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து அப்புறமா ரிக்ரெட் பண்ணுவாங்க, என்னடா இவ்வளோ கீழே இருந்தது, அப்போ வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணோம்னு சொல்லி. ஸோ அந்த விஷயம் தான். ஸோ நீங்கள் வந்து செக்டரை பார்க்கணும், வேல்யூவேஷனை பார்க்கணும். இன்றைக்கி வந்து வேல்யூவேஷன் கம்மியாக இருக்குது, மார்க்கெட்டில் வந்து ஒரு சேல் போயிட்டு இருந்தது, அந்த சேலோட அட்வான்டேஜ் நீங்கள் வந்து எடுத்து தான் ஆகணும்.
Okay okay sir. So என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லியாச்சு.
ஸோ சார் வந்து அவர் கிளைண்ட்ஸுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறாருன்றதையும் சொல்லியாச்சு. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்களும் பொறுமை காக்கலாம், இல்லை இந்த மாதிரி அட்வைசர் கிட்ட ஹெல்ப் எடுத்து கூட நீங்கள் மார்க்கெட்டை ஹேண்டில் பண்ணலாம். ஸோ அது வந்து உங்களோட விருப்பம் தான். ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you sir.
Fine madam, thanks.
Okay friends, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.